ஒரு சவர்மால ஒரு கவரில் கொடுக்கறது தான் ஃபஸ்ட் டைம். இது வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு, ஸ்வீட். இது நியூட்ரலாக சாண்ட்விச் மாரி போடுறாங்க. ஏ shawarma, charcoal shawarma, chicken chicken shawarma.
இதுதான் பாரம்பரியமான அரபிக் சாப்பாடு. இது ரொம்ப ஃபேமஸ் துபாயில் இந்த ஃபுட்டு தான்.
இது எப்படி தலைக்கீழ சுத்தம்னு மட்டும் பாருங்கள். கால் அப்படியே தலைக்கீழ வந்துடும். இப்போ டைமை பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆக போகுது. குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சொட்டரை போட்டுருவோம். பார்த்து இந்த கல் பார்த்தீங்கன்னா நைட்டில் ரொம்ப சூடாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபைசல் பேசுகிறேன். மணி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டரை மணி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜா கேம்ப்பு போகிறோம், போலீஸ் கேம்ப்பு. அது ஒரு பார்க்கு, வின்டர் பார்க்குன்னு சொல்லலாம். வின்டர் டயத்தில் தான் இந்தமாரி ஒரு பார்க்லாம் போடுவாங்க. நானும் ஃபஸ்ட் டைம் இதான் போகிறேன். வாங்க அங்கே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோங்க, கொண்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. சைடில் உள்ள அந்த பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். இப்போ வாங்க நம்ம அங்கே போய் பார்ப்போம், பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு எப்போவும் வாங்குகிற டீ கடையில் டீ வாங்கிட்டு போயிடுவோம். ஏன்டா இப்போ போகிற இடம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒன் ஹவர் ட்ராவலிங்கு, கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி கிலோமீட்ரு. ரொம்ப லாங்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெசர்ட் பாலைவனம் தான். அது உள்ளே தான் போக போகிறேன். வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு நம்ம கிளம்பிடுவோம். போன வாரம் பார்த்துருப்பீங்க, நம்ம பங்காளி பஜார் போயிட்டு வந்தோம். இப்போ வந்து நம்ம அந்த இடத்துக்கு போக்குள்ள பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி நிறுத்திட்டாங்க. நம்ம யூனிஃபார்மை பார்த்துட்டு யூடியூபர்னு போட்டுருந்துச்சல, அதனால் வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணல. அலோவ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணாங்க. நம்ம இங்கே வந்து யூடியூப்லாம் இந்தமாரி ப்ராப்பராக போகணும், யூடியூப்லாம் வீடியோ எடுத்து போகணுன்ட்டா ஒரு லைசன்ஸ் எடுக்கணும் கவர்மெண்ட்டில். மீடியாலேருந்து ஒரு பர்மிஷன் வாங்குற மாதிரி ஒரு லைசன்ஸ் இருக்குது. நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவாகும். அதெல்லாம் பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வச்சு அந்த மாதிரி எடுப்பாங்க. ஒரு ஒரு கடையிலையும் போய் ப்ரொமோட் பண்ணுவாங்க, காசு வாங்கிப்பாங்க. அந்தமாரி நல்லா ஃபேமஸான ஆள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி லைசன்ஸ் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு ஒரு ஒரு கடையிலையும் போய் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இர்ஃபான் மாதிரி தான் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அவங்களாம் நல்லா இன்ஸ்டாகிராமு யூடியூப்லாம் நல்லா வளர்ந்து வந்தவுடனே அவங்க ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் நிமிஷம் வாங்குறாங்க. அப்போ ஒரு நான் வாரத்துக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கடை போய் ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்போ எவ்வளோ காசு அவங்க சம்பாதிப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா பழைய யூடியூபர்ஸ் அன்னைக்கு ஆரம்பித்து இன்றைக்கி நம்ம இப்போ தான் போயிட்டுருக்கோம். முயற்சி பண்ணுவோம். வாங்க, நம்ம ஒரு காலத்தில் நம்ம நல்லா இது மாதிரி நிறையா சப்ஸ்கிரைபர்லாம் வந்து அந்த மாரி வந்துச்சுன்னா நம்மளும் ஒரு லைசன்ஸ் எடுத்து அந்த மாரி சம்பாதிக்கலாம். இப்போதைக்கு இப்படியே வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்போம். ஒரு டீ ஓ டீனா இப்போ குளிர் அதிகமாக இருக்குது. ஐயோ, சொட்டரை வச்சுட்டு வந்துட்டேன். சொட்டரை மறந்துட்டு வந்துட்டேன். இப்போ தான் ஞாபகம் வருது. இப்போ திரும்பியும் போய் நல்ல வேளை அங்கே போய் எடுக்க முடியலன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும். ஏன்டா கடுமையான குளிர், குளிர் இப்போ அதிகமாக ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே சரியான வலி. அப்போ மெடிக்கலில் வந்து மாத்திரை வாங்கி போட்டு எடுத்தா இருந்தேன். இது எதனாலனா குளிர்னால வரதான். டெய்லி நம்ம நைட்டு வெளியில் போகிறது அது பனி ஒத்துக்கலை. சரி, இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு நாள் ஓகே, இன்றைக்கி நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டே போகிறேன். திரும்பியும் வந்து நான் சொட்டர் எடுத்துகிட்டு இப்போ தான் நான் கிளம்புறேன். இப்போ வாங்க நம்ம கிளம்புவோம். போகிற வழியில் வந்து தொழுவுறதுக்கு டைம் ஆகிடுச்சு. சரி, நம்ம தொழுகிட்டு போய்டுவோம்னு சொல்லிட்டு இந்த பள்ளிவாசல் வந்துட்டோம். முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடுவோம் அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம், எல்லாம் வந்து அங்கே தான் போகிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் டெசர்ட்டு தான். நம்ம அந்த லொக்கேஷன் வந்து இறங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா நாலரை மணி தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம் ஆகிடுச்சு. அப்படியே வாங்க நம்ம உள்ளே போவோம். நம்ம சொட்டரை எல்லாம் எடுத்தாச்சு. அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதான் மெயின் என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு தான் இருக்கோம். எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துருக்கிறதுனால நம்ம வந்து சரியாக ஒரு விளாக் பண்ண முடியல. இங்கே நிற்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து போலீஸு, இந்த சார்ஜாவுடைய போலீஸு. அவங்க தான் வந்து ஃபுல்லாக இந்த கவர்மெண்ட், சார்ஜா கவர்மெண்ட் நடத்துது போலீஸ். அந்த இடம் தான் இந்த கேம்ப். இது ஃபேமிலியாக இருக்கிறதுனால அதிகமாக நான் லேடிஸ் இருக்கிறதுனால வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படியே முடிஞ்சவரெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு பின்னாடி அப்படியே வாய்ஸ் கவர் பண்ணுறேன். ஒரு பாலைவன திடலில் எவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பிள்ளைங்க விளாட்ற இடம். சூப்பராக இருக்குது, அழகாக.
நம்ம வாங்க அப்படியே பின்னாடி போய் பார்ப்போம். இப்போ நம்ம அந்த லொக்கேஷன் வந்து உள்ளே வந்தாச்சு. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு கேம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபேமிலி சூப்பரான இடம் ஒரு ஒரு இடமும். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேம் இருக்குது விளாட்றது. அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஒரு ஒரு கேமையும் காமிக்கிறேன். எல்லாமே வந்து க்யூவில் நிற்கிறாங்க பாருங்கள். எல்லாம் ஒரு ஒரு கேமுக்கு போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான், காசு கிடையாது. இது வந்து மோட்டர் பைக்கு, அதனால தான் அவ்வளோ கூட்டமாக இருக்குன்னா ஸ்டார்ட் பண்ணல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி. நைட்டில் இருக்க பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். லைட்லாம் போட்டாங்க இப்போ தான். இருக்க இருக்க கூட்டம் அதிகமாகும், நல்லாயிருக்கும் அந்த இடம் பார்க்குறதுக்கு. இப்போயே பார்த்தீங்கன்னா குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே தான் சுட்டலாமோன்னு. வாங்க அப்படியே நம்ம வேறு இடத்துல உள்ளே போய் பார்ப்போம். அந்த மேலே உட்கார்ற இடம் அதெல்லாம் லேடிஸு ஜென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுருக்காங்க. அதே போல் இங்கே ரெஸ்ட் ரூம் வசதியும் இருக்கும், டாய்லெட் வசதியும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. எல்லா வசதியும் இங்கே இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த மண் மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த இடத்துல போய் பார்ப்போம், உள்ளே இருக்க மேலே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடை, நம்ம பாலைவனத்துலேயும் மேலே வந்து கடை போட்டிருக்காங்க. இது உள்ளே இருக்க அழகா வாத்து குஞ்சு. இது பார்த்தீங்கன்னா கிளி தான் ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. ஆமாம், மொத்தம் நாலு வச்சுருக்காங்க இங்கே. ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், வேலை பார்ப்போம். வாங்கோழி நானூறுரூவா ஒரு கோழி. இதெல்லாம் பத்து ரூபா ஒரு கோழி குஞ்சு. ஒன்று ஜோடி கிடையாது. அதே போல் டெசர்ட்டில் உட்கார்றதுக்கு பாயெல்லாம் வச்சுட்டு விற்கிறாங்க. மேலே மண்ணில் உட்கார்றதுக்கு. அரப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கிடுவாங்க டக்குன்ட்டு. இது நூறு திரம்ஸ் கோழி. வாத்து லவ் பேர்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க ஒரு பக்கம். இங்கே முடிஞ்சு வாங்க பின்னாடி போய் வேறு இடத்துல போய் பார்ப்போம். இங்கே வந்து ஏதாவது ஷோ நடக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஸ்டேஜ்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து காவா டீ கடை. நம்ம வந்து இங்கே ஒரு டீ வாங்கியாச்சு. இந்த சூடு வந்து மண்ணில் இருக்குது. அப்படியே வாங்க நம்ம பாலைவனத்து மண்ணு மேலே போய் உட்காந்து டீ சாப்பிடுவோம். இதெல்லாம் வந்து ஸ்வீட்டு குனாஃபா, இதெல்லாம் சுட சுட இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்கு. டீயும் இருக்குது. இதெல்லாம் வந்து சாண்ட்விட்சு. எவ்வளோ அழகான பார்க்கு. ஃபஸ்ட் டைம் நான் நம்ம ஷார்ஜால இந்த மாதிரி இடத்துக்கு நான் வரேன். நீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கடை இருக்குது நிறையா. ரெண்டு பக்கமும் கடை தான் அதிகம். இந்த கல் பார்த்தீங்கன்னா நைட்டில் ரொம்ப சூடாக இருக்கும். இது வந்து குளிர் அதிகமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து நம்ம உட்காந்துக்கலாம். அதனால தான் சேர் போட்டு இது நைட் ஆகுனா கொஞ்சம் நேரம் கொளுத்தி விட்ருவாங்க. அதை முடிஞ்சால் நம்ம கொஞ்சம் நேரம் சென்று இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். வாங்க நம்ம மண்ணில் போய் உட்காருவோம். இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க விளையாட்டு சாமான் கடை. இப்போ லைட்டு போட்டாங்க. அப்படியே வாங்க நம்ம அந்த பக்கம் போய் பார்ப்போம். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ஜாவுடைய மன்னர் அவர் தான் ஷேக்கு.
எவ்வளோ அழகான ஒரு பாலைவனத்தில் இவ்வளோ சூப்பராக செட் பண்ணி ஒரு பத்து நாளைக்காக இவ்வளோ செட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்த இந்த வருஷம் தான் ஸ்டார்டிங்குன்னு நினைக்கிறேன், முன்னாடிலாம் கிடையாது. ஒரு ஒரு ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா பார்பிக்கெலாம் எடுத்துகிட்டு வந்து சமைக்கிறாங்க. கறிலாம் வீட்டிலேயே எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் சமைச்சு சுட்டுக்கிட்டு இருக்காங்க ஃபேமிலியோட உட்காந்து. அந்த பக்கம் வந்து பள்ளிவாசல் இருக்கு, வாங்க அந்த பக்கம் போய் பார்ப்போம். அப்படியே நம்ம நடந்து பின்னாடி வந்தோம். அழகான ஒரு பள்ளிவாசல் செ செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், மரத்துலேயே எவ்வளோ அழகாக இருக்குது. அழகா இதெல்லாம் ஃப்ரீ தான். அந்த வண்டி ஜீப்பு ட்ரெயின் போகுது பாருங்கள், அதெல்லாம் வந்து ஃப்ரீயாக வச்சுருக்காங்க. இது சுற்றிக்கிட்டே இருக்கும் அந்த இடத்த ஃபுல்லாக அப்படியே. எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் ரெடி பண்ணி எவ்வளோ அழகான ஒரு இடத்துல எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக இருக்காங்க. நம்ம அங்கே போவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரப்ஸ்லாம் நிறைய நிறைய பேர் இருக்கு வந்திருக்காங்க இன்றைக்கி. அதனால் வந்து வீடியோ எடுத்தால் பிடிக்காது, அதனால தான் நான் எல்லா இடத்துலையும் வீடியோ எடுக்க முடியல. லைட்டு அழகாக எதில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து மஜ்லிஸும்பாங்க, அரப்ஸ்லாம் வந்தால் உட்கார்ற இடம் அது. அந்த மாரி செட் பண்ணி வச்சுருக்காங்க.
இதெல்லாம் வந்து பாரம்பரியமான அரபிக் ஃபுட்டு. இதெல்லாம் அந்த இடம் தான் இது. இந்த போண்டா மாதிரி போடுறாங்க பாருங்கள் சின்ன சின்னதாக. அது அதே போல் இந்த தோசை மாதிரி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் அரப்ஸ் வந்து இங்கே அதிகமாக சாப்பிடுவாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அரபு ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் அது. இங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால தான் நான் பின்னாடி வாய்ஸ் கொடுக்குறேன். முடிஞ்ச வரலாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன்.
இது வந்து ஸ்டேஜி, எவ்வளோ அழகாக கடையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்தோடய மேலே வந்தாச்சு. இதில் ஃபுல் வியூ தெரியுது அப்படியே. இவ்வளோ பெரிய இடம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெசர்ட்டு. பின்னாடி இடம் தெரியுது பாருங்கள். இப்போ டைமை பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆக போகுது. குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சொட்டரை போட்டுருவோம்.
முடிஞ்சு நம்ம வந்து சொட்டுறம் போட்டாச்சு. நம்மளுக்கு டின்னரும் இங்கே தான், இங்கே தான் ஏதாவது நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ போய் தொழுறதுக்கு டைம் ஆகிடுச்சி. போய் தொழுவிட்டு வந்துட்டு அடுத்த வேலை என்னன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ எங்கே உட்காந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நடுவில் மேலே நீங்கள் உட்காந்துருக்கோம். மண்ணு மேலே இருக்கேன். அப்படியே கீழே வந்து ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணுறான். பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மேலே வந்து உட்காந்துருக்கோம். இப்போ ப டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழரை மணி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், இங்கே பக்கத்தில் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் இருக்குது பார்த்துருப்பீங்க, அங்கே தான் போகிறோம். அங்கே போய் நைட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அதோட நம்ம கிளம்புறோம். இருக்கிற இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா நேர் ஆப்போசிட்டில் ஒரு இடம் காமிக்கிறேன். அந்த இடத்துல நான் உங்களுக்கு அந்த இருக்கு பாருங்கள், கடைசி மேலே கடைசி லைட்டு தெரியுது பாருங்கள். இங்கேருந்து நாங்கள் நடந்து போக போகிறோம். மேலே வந்து பார்க்குறதுக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வாங்க நம்ம அங்கே போய் பார்ப்போம் என்னான்னு. இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு எப்படியும் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். உங்களுக்கு கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் நான் இறங்கி திரும்பி அந்த மணல் மேட்டில் ஏறுன்னு அதுக்கே ஒரு கால் மணி நேரம் ஆகிடும். வாங்க அப்படியே நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குளிர் ரொம்ப அதிகமாக இருக்குது, பனி அதிகமாக இருக்குது. அதனால் வந்து மங்கி கேப்பாக எடுத்துகிட்டு வந்தேன். சரி இதை நான் போட்டுட்டேன். இப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்குது. இவ்வளோ நேரம் இங்கே உட்கார முடியல, அவ்வளோ ஜில்லாப்பு, அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு இந்த இடம். இப்போ வாங்க அப்படியே போவோம். எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் அதிகமாக இருக்குது. இங்கே இங்கே ஒரு இடம் இருக்குது, வாங்க என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம் உள்ள. இது வந்து பலூன் சுடுறது, இது போலீஸ்லேயே வச்சுருக்காங்க. இந்த அந்த காரில் வந்து ஏறி உட்காந்துட்டாங்க. இது வந்து ஒரு டிரைவிங் ஸ்கூல் இருக்காரு. இது எப்படி தலைக்கீழ சுத்தம்னு மட்டும் பாருங்கள். கால் அப்படியே தலைக்கீழ வந்துடும். உள்ளே இருக்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கு. சீட் பெல்ட்டு போட்டு உள்ளார இருக்க உட்கார வச்சுருக்காங்க. இதெல்லாம் டிரைவிங் கிளாஸ் நடக்கக்குள்ள சொல்லிக் கொடுப்பாங்க. நேராக வந்துடுச்சு காரு. இதில் ஏறுறதுக்கு ஒரு கியூ நிற்கிது.
അതിനകത്ത് കയറിയ വണ്ടി കറങ്ങി വരും.
இப்போ வந்தாச்சு நம்ம கீழே. இப்போ நம்ம மேலே போக போகிறோம். அதை தெரியுது பாருங்க, அங்கே தான் போக போகிறோம்.
இது பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹென்னா போடுறது. இது வந்து ஏதோ செஞ்சிட்ருக்காரு சாப்பாடு. அது இது பின்னாடி பார்த்தீங்கன்னா பார்பிக்யூலாம் போடுறாங்க, கடைக்கு போட்டு கொடுக்குறாங்க. ஷவர்மா ஷவர்மா ரெடி பண்ணி கொடுக்குறாங்க கல்லில் வச்சு. முன்னாடி கடை, பின்னாடி ஷவர்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். ஏ shawarma,
شاورما اه سندوتش شاورما.
charcoal shawarma,
Chicken.
chicken chicken shawarma.
صح.
ஏறி போயிட்டுருக்கான், முடியல. பாதி ஏறியாச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அப்படியே வாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது இடம்லாம். மேலேருந்தும் போய் உங்களுக்கு காமிக்கிறாங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் டாப். மேலே வந்தாச்சு. அந்த பக்கம் வந்து போலீஸ் விட மாட்டேங்கிறாங்க. மேலே ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாருங்க. அவங்க போலீஸ் அங்கே போகக்கூடாதுன்ட்டாங்க. இதான் அந்த இடம். இந்த பக்கம் போய்க்கலாம். எவ்வளோ ஃபேமிலி உட்காந்துருக்கு பாருங்க. அதே போல் பார்பிக்யூலாம் போட்டுக்கிட்டு இந்த இடம் ஃபுல்லாக போகலாமா, அந்த பக்கம் போகக்கூடாது. இப்போ நம்ம மேலே டாப்பில் இருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பின்னாடி. இப்போ நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு வீடியோ வந்திருக்கோம். இதுக்கப்புறம் தான் அடுத்த வீடியோ, இந்த வீடியோ எடுக்கிற வீடியோ அடுத்த இடையில வரும் ஒரு நாளைக்கு. இன்றைக்கி வந்து டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது. அடுத்த இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொம்போது, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை லாஸ்ட்டு முடிஞ்சிடும். இனிமேல் அடுத்த வருஷம்தான். இன்றைக்கி சரியான என்ஜாய்மெண்ட்டு முடிஞ்சு. அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது சிக்கனு ஏதாவது சுடுற மாரி தான் வெளியில் வரணும். துபாயில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வின்டரில் இப்படி தான் பொழுது ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா வின்டர் வீக்கெண்ட் வந்தால் இப்படி தான் கிளம்பிடுவாங்க. எல்லாம் வந்து சிக்கன் சமைக்கிறது கொள்வது எல்லாத்துக்கும் கிளம்பிடுவாங்க. இப்போயே நம்ம போய் கீழே போய் ஏதாவது ஆர்டர் பண்ணி அங்கே போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கிளம்பலாம், அந்த இடத்த விட்டு நம்ம கிளம்புறோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம் என்ன சாப்பிட்லான்ட்டு. ஸ்வீட் இது நியூட்ரலா சாண்ட்விச் மாரி போடுறாங்க.
كافتيريا الغرايب.
இதை வந்து சிக்கன் சவர்மா, அது வந்து பீஃப் சவர்மா. அது நம்ம வந்து சிக்கன் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
Chicken شاورما،
அது ரெடி ஆகிட்டு இருக்கு.
chicken شاورما عشرة درهم، beef شاورما اتناشر only fresh بس غرايب.
ஆ டென் கிராம், பத்து கிராம், twelve gram. ஆ ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்மளுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு தலைவர்.
طحينية ولا تومية؟
நம்மளுக்கு சாம்பிள் வந்து ரெண்டு கொடுத்துருக்காரு சிக்கனு. ஆ ஜான் மசாலா சூப்பராக இருக்கு. ஆர்டர் பண்ணியாச்சு, நல்லா இருக்கு சிக்கனு. நம்ம சிக்கன் வாங்கியாச்சு. வாங்க அப்படியே மேலே போய் சாப்பிட்ருவோம். நம்மளுக்கு வாங்கியாச்சு பத்து திரம்ஸு பரவாயில்ல. இந்த இடத்துக்கு வந்து பத்து திரம்ஸு விற்கிறாங்க. இதுவும் பெருசு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அதே பத்து திரம்ஸ் தான். இந்த இடத்துல நம்மளுக்கு பத்து ரூபாய்க்கு இதே கிடைக்கிது. ஆ நம்ம மேலே போய் சாப்பிட்ருவோம் உட்காந்து. திரும்பியும் மலை ஏறிக்கிட்டு இருக்கேன். சூப்பரான கவரே பார்த்தீங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு சவர்மால ஒரு கவரில் கொடுக்கறது தான் ஃபஸ்ட் டைம். ஓ எவ்வளோ பெரிய கவரு, எல்லாம் கிரில் பண்ணி செமையாக கொடுத்துருக்காங்க. ஒருத்தான சவர்மா பத்து ரூபாய்க்கு. இந்த இருட்டில் அவ்வளோக்கு தெரியாது நினைக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இதான் முடிஞ்சு நைட்டு சாப்பாடு நம்மளுக்கு. டேஸ்ட் அருமையாக இருக்குது. இதை வந்து மைனஸு தஹினா சாஸுன்பாங்க. பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வந்து எள்ளு அரைச்சி போட்டு நான் அந்த பவுட்ரு போட்டிருப்பேன். அதை தான் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சாஸு அதை ஊற்றி தான் செஞ்சுருக்காங்க. இதே சவர்மா சிக்கன்லாம் வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி அதே தந்தூரியில் போட்டு, பின்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ, தந்தூரியில் போட்டு அந்த ரோல் பண்ணி அதை கிரில் பண்ணாங்கன்னா பதினெட்டு சிறு திரம்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இது நல்லாயிருக்கு. இந்த கடையை நம்ம நோட் பண்ணி வச்சுப்போம். இந்த கடை தான், இந்த பிரான்ச்சு இங்கே போட்டிருக்காங்க. இந்த பார்ப்போம், அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் இங்கே போய். நல்லா இருக்கு சவர்மா. இதெல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு இதோட நம்ம கிளம்புறோம். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் wish you happy new year. அடுத்த வருஷத்துலேருந்து மீண்டும் சந்திக்கலாம். Okay, bye.